யாக்கோபுடைய புஸ்தகத்துல 1:22 மறுபடி வாசிங்க.
அல்லாமலும் நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல,
ஆமென். திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாய் மாறணும்.
அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள்.
செய்யணும். முடியுமா? தேவன் அதான் ஒன்றை விரும்புகிறார். ரோமருடைய புஸ்தகம் 10வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிங்க.
அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்?
ஆமென்.
அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்?
ஆமென்.
பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால்
பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்?
எப்படி கேள்விப்படுவார்கள்?
அப்ப நீ கேட்ட அறிஞ்ச அதை பிரசங்கிக்கணும். தேவன் தான் விரும்புறார். நீ எதை கேட்கிறியோ அதை உள்வாங்கு, அப்புறம் பிரசங்கி. அதுக்காக ஒரு பலிபீடத்தை தேடாத, ஒரு சபையை தேடாத. ஆமென். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையாய் மற்றுள்ளவர்களுக்கு பிரசங்கிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுது. முதல்ல கட்டின பொண்டாட்டிக்கு கட்டின புருஷனுக்கு திருவசனத்தை சரியா போதி. ரெண்டாவது பெத்த பிள்ளைக்கு திருவசனத்தை சரியா போதி. நாலாவது உன் இனஜன பந்துக்களுக்கு போதி. அஞ்சாவது உன் அக்கம் பக்கத்துக்கு போதி. நான் எதையுமே செய்ய மாட்டேன், இப்படித்தான் கேட்கிறவனா இருப்பேன், தேவன் கிரியை செய்ய மாட்டார். அல்லேலூயா. தேவன் கிரியை செய்கிறவர்களுக்காக கிரியை செய்கிற தேவன். ஆமென். நீ தேவனுக்கு என்ன செஞ்ச? இதான் முதல் கேள்வி. நீ தேவனுக்கு என்ன செஞ்ச? ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை கேட்டேன், அதை நான் உள்வாங்கினேன், அதன்படி நான் நடக்கிறேன், நான் நடந்து விட்டு அடுத்தவர்களுக்கு இதை கற்றுக் கொடுக்கிறேன். கொடுத்து பாரு, உனக்கு விரோதமாக எழும்புகிற எந்த சத்துருவும் உன்னை சேதப்படுத்த முடியாது. அல்லேலூயா. உன்னை சேதப்படுத்த முடியாது. தேவன் உன்னோடு கூட இருப்பார். அடையாளத்தினுடைய ஊடாய், அற்புதத்தினுடைய ஊடாய், கிரியனுடைய ஊடாய் உன்னிடத்தில் கிரியை செய்வார். நம்பு. இது சும்மா கேட்டுட்டு இருந்து என்ன பிரயோஜனம்? கேட்கிறவர்களால் மாத்திரம் அல்ல, அதன்படி வாழ்கிறவனாய் மாறணும். அப்போ நான் இதை போய் எனக்கு மாப்பிள்ளைகிட்ட சொன்னா, எங்க அம்மிட்ட சொன்னா, எங்க அப்பன்ட்ட சொன்னா என்ன நினைப்பாங்க? யாஷுவா, அவங்க எல்லாரும் என்ன பிசாசுன்னு சொன்னா சொல்லட்டும், சொல்லட்டும். ஏன்னா என் வாழ்க்கையில் ஒரு அனுபவம். 9 வருஷத்துக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன்னு கத்திக்கிட்டு இருந்த நான் திடீர்னு யாஷுவா மேசியாவே மெய்யான தேவன்னு சொல்ல ஆரம்பிச்சேன். எல்லாரும் எதிர்த்துட்டாங்க, இன்க்ளூடிங் என் பையன் கூட எதிர்த்தான். யார் எதிர்த்தோன்னா என் பையன்ட்ட என்ன சொன்னேன் அப்படின்னா, நான் இங்க இருக்கிற ஜனத்திற்கல்ல பாஸ்டர், இந்த ஜனம் கேட்டாலும் சரி கேட்காம போனாலும் சரி, நான் எங்க அப்பனுக்கு உடன் ஊழியக்காரன், அவருக்கு நான் ஊழியக்காரனா இருக்கிறேன். அவர் சொல்ல நினைக்கிறத நான் சொல்லணும். என் பையன் அப்படிதான் சொன்னான், அப்பா இங்கே இருக்கிற விசுவாசியே கொஞ்சம் இயேசு நாமத்தில், இதை போய் நீங்கள் போய் யாசுவா மிஷன் சாமான் சொன்னால் எல்லாம் ஓடிடுமே. நான் அவன்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, நான் இவர்களுக்கு பாஸ்டர் அல்ல. அல்லேலூயா. நான் எங்கள் அப்பாவுடைய தோட்டத்தில் வேலைக்காரன். எங்கள் அப்பா என்னை ஊழியக்காரனாக வச்சிருக்கிறார். அவருக்கு உண்மையாக இருக்கணுமே தவிர இவங்களுக்கெல்லாம் உண்மையாக இருக்கக்கூடாது. அல்லேலூயா. இவங்களுக்கெல்லாம் உண்மையாக இருக்க முடியுமா? பாஸ்டர் எனக்கு வேண்டி 7 நாள் உபவாசம் இருக்கணும். பாஸ்டர் எனக்கு வேண்டி 21 நாள் உபவாசம் இருக்கணும். ஆமீன். நான் யாருக்கு வேண்டி என்ன செய்ய முடியும்? இவங்களை திருப்திப்படுத்த முடியவே முடியாது. ஆனால் நான் ஒருத்தரை திருப்திப்படுத்தினா எல்லாம் திருப்தியாக இருக்கும். அல்லேலூயா. நான் கற்றுக்கொண்ட விதம் அவருக்கு முன்னாடி உண்மையாக இருக்கணும். எல்லா பாஸ்டர்ஸும் என்ன செய்வாங்க அப்படின்னா ஜனத்துக்கு முன்னாடி உண்மையா இருக்க விரும்புவாங்க. எனக்கு வேண்டாம். அல்லேலூயா. 100% என் தகப்பனுக்கு முன்பாக நான் உண்மையாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஏன்னா நான் இந்த உலகத்திலிருந்து பிரிந்து, உலகத்தை விட்டு பிரிந்து போகிற போது நான் போன அடுத்த செகண்ட் அவருடைய சமூகத்தில் போய் நிற்கணும். அல்லேலூயா. அவரோடு கூட வாழணும். எனக்கு அப்படி ஒரு ஆசை. இந்த உலகத்தில் பணத்தினாலேயோ சொத்தினாலேயோ சுகத்தினாலேயோ கிடைக்காத ஒரு காரியம் அவர்கிட்ட இருக்கு. அல்லேலூயா. அவர்கிட்ட இருக்கு. அதை நான் பெற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறேன். என்னை பின்பற்றுங்கள். என்னோடு கூட எத்தனை பேர் அவரை பின்பற்றி வர விரும்புறியோ வா, உனக்கு நான் வழிகாட்டுறேன்றேன். அல்லேலூயா. நான் கடந்து போகிற பாதை இதுவரைக்கும் எல்லாராலும் கடந்து போக முடியாமல் 3 பேரால் கடந்து போன பாதை எனக்கு தெரிந்த வழி அது. மூணே மூணு பேர் தான் கடந்து போயிருக்கிறாங்க. அல்லேலூயா. ஒன்று ஏனோக்கு கடந்து போன பாதை, இன்னொன்று எலியா கடந்து போன பாதை, இன்னொன்று மேசியா யாசுவா மேசியா கடந்து போன மூன்றாவது நபர் கடந்து போன பாதை எனக்கு தெரியும். நான் அந்த பாதையில் கடந்து போக என்னோடு கூட உங்களை அழைக்கிறேன். வர முடியுமா? அதுக்கு கேட்கிறவர்களால் மாத்திரமல்ல, அதன்படி வாழ்கிறவர்களாய் நீங்கள் மாறணும். ஆமென். கேட்கிற வார்த்தையினுடைய ஊடாய் நீங்க வாழணும். நம்ம வாழ்றதுக்கு சரியா இருக்கிறோமா?